காமெடி நடிகர் பாண்டி. இவரை எல்லோரும் செல்லமா பிளாக் பாண்டின்னு கூப்பிடுவாங்க. தனக்குள்ள இருந்த காமெடி திறமையை எப்படியாவது வெளிக்காட்டணும்னு நினைச்சு எப்படிலாமோ கஷ்டப்பட்டு டூ தௌசண்ட்ல வெளிவந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற படத்துல நடிச்சாரு. மைனர் ரோல் தான் கிடைச்சதுன்றதால இவர் வெளி உலகத்துக்கு தெரியாமலே போயிட்டாரு. தொடர்ந்து நாகேஸ்வரி, வெல்டன், சிங்கார சென்னை, கில்லி, ஆட்டோகிராஃப் போன்ற பல படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சாலும் மைனர் ரோலா அமைஞ்சதால திரையில இவர் பேசப்படல. இந்த சமயத்துலதான் விஜய் டிவி நடத்தின ஆடிஷன்ல கலந்துகிட்டு கனா காணும் காலங்கள்ன்ற சீரியல்ல நடிக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பாண்டி தன் திறமையால வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. தொடர்ந்து அதே டிவி நடத்தின ஜோடி நம்பர் ஒன் சீசன் த்ரீலையும் கலந்துகிட்டாரு. பிறகு கனா காணும் காலங்கள் செகண்ட் பார்ட்டான கல்லூரியின் கதை என்ற சீரியல்லையும் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைச்சி முழு காமெடி நடிகரா மாறினாரு. இந்த சீரியல்களை நடிச்ச பிறகுதான் இவருக்கு இரண்டாயிரத்தி பத்துல வெளிவந்த அங்காடி தெருன்ற படத்துல மேஜர் ரோல் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து விக்ரம் கூட தெய்வ திருமகள், விஜய் கூட வேலாயுதம், சமுத்திரகனி கூட சாட்டை, விஷால் கூட பூஜை போன்ற பல படங்கள்ல நடிச்சு தனக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கிட்டாரு. இதையெல்லாம் அவர் பண்ணதுக்கு முக்கிய காரணம் தான் ஏழு வருஷமா காதலிச்ச காதலிய கல்யாணம் பண்றதுக்காக தான். இவருக்கு சென்னையில இருக்கிற ஐஸ்வர்யா மஹால்ல இரண்டாயிரத்தி பதிமூணுல டிசம்பர்ல பத்மினி என்ற பெண் கூட கல்யாணமாச்சு. ஏழு வருஷமா காதலிச்ச இவர் பல எதிர்ப்புகளை மீறி தான் தன் காதலிய கரம் பிடிச்சிருக்காரு. இவருடைய திருமணத்துக்கு திரையுலக சேர்ந்த பல முன்னணி பிரபலங்கள் வந்திருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.